வணக்கம். என்னோட குருவுக்கும் என் குருவின் குருவுக்கும் என்னை சுற்றி உள்ள நல்ல ஆத்மாக்களுக்கும் இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். எல்லா நண்பர்களே, என்ன ஆன்மீக பக்தர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். அதாவது மனிதனோட துன்பத்துக்கு மனிதனே காரணமாக இருக்கிறான். தனக்குத்தானே எதிரியாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் சில நேரங்கள் உருவாகி விடுகிறது. அது நம்முடைய பேசுகின்ற வார்த்தையிலே அது அமைந்து விடுகிறது. அவன் பேசுகின்ற வார்த்தையில் வருகின்ற அதனால் நடக்கின்ற செயலினால் பல பிரச்சனைகள் உருவாகி இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப துன்பத்தில் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்படி நடக்கின்ற ஒரு பல பிரச்சனைகளை வந்து மன்னிப்பு என்ற கேட்கறத, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட அவங்க வராம அதை கடந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வார்த்தையினால் உருவாக்கப்பட்ட ஒரு மன வருத்தம் அது பெரிய பிரச்சனையாக உருவாகி அவன் வாழ்க்கைக்கு துன்பங்கள் ஏற்படுற வகையிலே நடக்குது எல்லாமே. அதனால நம்ம வார்த்தைகளை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமா நம்ம பேசணும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் அந்த வார்த்தைகள்னால்தான் பல பிரச்சனைகளுக்கு ஆளாயிருப்பாங்க. ஏதோ ஒன்று சொந்த பந்தம், நண்பன், இல்லை வேலை செய்கிற இடம், இது மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை பேச போய் ஏதோ ஒரு வார்த்தைகளை நம்ம சில நேரத்தில் சொல்லி அந்த வார்த்தையால தான் அவ்வளோ பிரச்சனைகள் பல வருது. மனிதன் வந்து கண்ணாடி மாதிரி, ஒரு வாட்டி அந்த கண்ணாடி ஏதோ ஒரு சொல்லாலேயோ வார்த்தையாலோ அது அடி உடஞ்சிருச்சுன்னா அது மறுபடியும் ஒட்டாது. அது ஒட்டினாலும் அதோட வலுவோட இருக்காது. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம எச்சரிக்கையாக பேசணும். யதார்த்தமாக பேசுறது வேற, நம்ம நண்பர்கள்கிட்ட பேசுறது வேற, சொந்த பந்தங்கிட்ட பேசுறது வேற, நம்ம வீட்டில் பேசுறது வேற. இப்படி பல ரூபங்களாக நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு வேஷம் விட்ட மாதிரி நம்ம வந்து ஓடிட்டே இருக்கிறோம். அங்கங்க எங்கெங்க போறோமோ அந்தந்த இடத்துல அந்தந்த வேஷத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசுறோம். அப்போ நம்ம ஒரே மனநிலையில நம்ம ஒரே இதுல நம்ம பயணிக்கும் போது இந்த உலகத்துல அது மற்றவங்களுக்கு வந்து பிடிக்காது, தவறா தெரியும். நீ நல்லதுதான் சொல்லியிருப்ப, நல்லதான் பண்ணியிருப்ப, அது பிடிக்காது. அதனால உனக்கே அது பெரிய பிரச்சனையை உண்டாக்கி விட்டுரும். அதனால வார்த்தைகளை வந்து ரொம்ப அளந்து கரெக்டா பேசணும். அந்த வார்த்தை நமக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, அவங்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது. அதனால ஒரு நன்மை நடக்கணும், அவருக்கும் நடக்கணும், நமக்கும் நடக்கணும். இந்த பூமியில எல்லாருக்கும் நல்லபடியா இருக்கும். அப்படி ஒரு வார்த்தையை நீ வந்து அதை வடிகட்டி வடிகட்டி நீ பேச ஆரம்பிச்சீங்கன்னா உனக்கு அந்த பழக்கமே அது வந்துடும். அப்படிதான் மேடை பேச்சாளர்லாம் பேசுறாங்க. மேடை பேச்சாளர்லாம் எல்லாம் எழுதி வச்சு அது எங்கெங்க எது எது என்ன திருத்தி அது கரெக்டாக பேசணும் தான் அதை நம்ம உட்காந்து நம்ம கரெக்டாக பார்க்குறோம். அப்படிதான் வாழ்க்கை. ஒரே ஒரு வார்த்தையில உன்னுடைய தலையெழுத்தை மாற்றி விட்டுரும், உன்னுடைய நன்மதிப்பையே உனக்கு கெடுத்து விட்டுரும். எவ்வளோ நீங்க நல்லது பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ உதவி செஞ்சிருப்பீங்க, ஆனா ஒரு வார்த்தையில அது மொத்தமா அடிபட்டு போயிடும். அப்ப நீங்க அவங்களோட காலம் நேரம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வேஸ்டா போயிடுது. அப்ப மனிதன் வந்து இப்படி வந்து துன்பத்துக்கு ஆளாகும். அதனாலதான் மனிதன் மனிதனை நம்புறதில்லை, யாருமே ஒருத்தர் ஒருத்தர் நம்புறதில்லை. அது மாதிரி இப்ப காலகட்டம் வந்து உருவாயிடுச்சு. உண்மையை பேசுறாங்க பார்த்தா உண்மை யாரும் பேசுற மாதிரி இல்லை. எல்லாரும் ஒரு தேவைக்காக ஓடிட்டு இருக்காங்க. அவங்க தேவைகள் எங்கெங்க கிடைக்குதோ அங்கங்க போறாங்க. அது மாதிரிதான் ஆன்மீகத்துக்கும் சில தேவைகளுக்காக வராங்க, தேவைகளை முடிச்சுக்கிட்டு அதோட முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு நன்றின்றது இல்லை, ஒரு நன்றி விசுவாசன்றது இல்லை, அது போயிடுது. அதனால அவங்க நம்ம எதிர்பார்க்க கூடாது. அவங்கவுங்க செய்த பாவங்கள், அவங்க செய்த குறைகள், அது அவங்களுக்கே வந்து மறுபடியும் அமையும், அவங்களே அனுபவிப்பாங்க. இந்த பூமியில வந்து எதுவும் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு எதுவுமே கிடையாது. இருக்கிறது நீங்க வச்சு அனுபவிச்சுக்கலாம், இங்கேயே தான் விட்டு போகணும். எதுவுமே எடுத்து போகணும். வெறுங்கையோட வருவோம், வெறுங்கையோட தான் போவோம். இதுதான் நிதர்சனம். இப்படிதான் மனித வாழ்க்கை இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நல்லதே நடக்கும், நல்லதே செய்வாங்க, நல்லதே பேசுவாங்க, நல்ல சிந்தனையில இருப்பாங்க, நல்ல மன ஓட்டத்துல இருப்பாங்க. அப்ப நல்லா இருக்கும். எனக்கு மெயினா இப்ப இளைஞர்கள் தான் ரொம்ப அப்படி இருக்கிறாங்க. அவங்கள வந்து அப்படி ஆயிட்டாங்க. அவனுக்கு வந்து சுயநலமா வாழ்றதுக்கான சில பயிற்சிகள் சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்து அவனை வந்து இன்னைக்கு உறிஞ்சி எடுத்துட்டு இருக்காங்க. அவனுடைய சக்தி, ஆற்றல், உழைப்பு எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு இருக்காங்க. கண்ணுக்கு தெரியாம உரி யாருக்கும் தெரியல. எல்லாமே நம்மளை வந்து இந்த பூமியில நீ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்னா நீ எதனா ஒண்ணு கொடுத்தாதான் உனக்கு எதனா ஒண்ணு கிடைக்கும். அப்படிதான் இருக்கும். நீ வந்து ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா உனக்கு 8 ரூபா கிடைக்கும். அப்படிதான் வாழ்க்கை இப்ப ஓடிட்டு இருக்கு. உன் தகுதிக்கோ உன் உழைப்புக்கோ உன் அறிவுக்கு தகுந்த ஊதியமோ கிடையாது, கிடைக்கிறதும் கிடையாது. அதனால அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு சுயநலத்துக்கு வந்துடலாம். நம்ம வரைக்கும் நம்ம வேலையை பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி பொது நலம், பொது தொண்டு, பொதுவாக இருக்கணுன்ற அந்த எண்ணம்ன்றதை போயிடுச்சு, அந்த சிந்தனையே போயிடுச்சு. அப்ப அவங்ககிட்ட வந்து அதை எதிர்பார்க்க முடியாது, நன்றி எதிர்பார்க்க முடியாது, நம்பிக்கை துரோகம் அப்படின்ட்டு ஒரு இதெல்லாம் வந்துடும். நல்ல விஷயங்களை நம்ம அவங்ககிட்ட எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது, கம்மி ஆயிட்டே வருது. காரணம் கேட்டா அவங்க சூழ்நிலை, அவங்கள சொல்லி தப்பு கிடையாது. அவன் அப்படி இருந்தா தான் வாழ முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. அப்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க உங்க மனசை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க தெரியும் நம்ம என்ன எதுக்காக ஓடுறோம், எதுக்கு என்ன காரணத்துக்காக ஓடுறோம், நம்ம இது இப்படியே ஓடுமா காலம், இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? இப்போ உடம்பு நல்லா இருக்குது, ஆரோக்கியமா இருக்கிறோம், ரத்தம் நல்லா இளமையா இருக்குது, இப்போ ஓடுறோம் ஆடுறோம், யாருக்கோ ஒருத்தர் உழைக்கிறோம், அதை சம்பாதிக்கிறோம், செய்கிறோம். வயசானா இப்படி இருக்குமா? நமக்கும் பொருளாதாரம் இது நெருக்கடி வந்தா நாளைக்கு நம்ம தாங்குவோமா? இப்படியெல்லாம் யோசிக்கிறது. இப்போ வயிற்றுக்கு சாப்பிட்டு நிறைஞ்சா போதுன்ற கண்டிஷன்ல தான் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. பயங்கர துன்பம். இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் அவனுக்கு வருமானம் இல்லைன்னா அவ்வளவுதான், அதோட முடங்கி போய் உட்காந்துருவான், முடிஞ்சு போச்சு. அது மாதிரி கரண்ட் மாதிரி வச்சிருக்கான் மனுஷன் வாழ்க்கை. கரண்ட் பீஸ் போச்சுன்னா முடிஞ்சிச்சு, ஃபேன் ஓடாது, ஃப்ரிட்ஜு ஓடாது, எதுவும் ஓடாது. அது மாதிரி தான் வச்சிருக்காங்க. அதனால மக்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் அந்த காலத்துல பிறந்தாலும் வயசானாலும் பக்குவமா அப்படியே வாழ்க்கையை வந்து நடத்திட்டு வந்துட்டாங்க இது வரைக்கும். இனிமே இருக்கிற காலகட்டம் ரொம்ப வந்து சோதனைக்கான காலகட்டமா இருக்குது. ஏதோ மனிதனா பிறந்தோம், மனிதனா ஏதோ இருந்தோம் போனோம் அப்படின்றதான் இன்னைக்கு இருக்கிற ஒரு 40 வயசு மனுஷன் கூட அந்த விரக்தி, வெறுப்பு வாழ்க்கை மேல அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தி வந்துருது. அதை வந்து அது ஆராய்ச்சி செய்து அதை பக்குவம் ஆகணும். பக்குவமா எங்க கிடைக்கும், அது யார் நமக்கு செய்வாங்கன்ற அதை தேடுதல் கிடையாது. அந்த அவங்களுக்கு ஒரு ஓய்வு நேரம் கிடைச்சா கூட அதை போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணா அதை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு பல ஆடம்பரமான நிகழ்வுகள் நிகழ்ச்சிகளை போய் கலந்துக்கிட்டு கண்டதெல்லாம் துண்ணுட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டு இப்படிதான் போனாங்க. கண்டி நம்ம உடம்ப கவனிக்கணும், நம்ம மனசை கவனிக்கணும், நம்ம சுத்தி என்ன நடக்குது, அதை எப்படி நம்ம வழி நடத்தணும், அதை எப்படி பார்த்துக்கணும்ன்ட்டு சொல்லி கொடுக்கறதுக்கும் ஆளு கிடையாது, தேடுறதுக்கும் இவங்க தயாரா இல்லை. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை நடக்குது. அப்ப நாளைக்கு ஒரு பெரிய பாதிப்பு வருது, பெரிய பிரச்சனை வருது, பெரிய நோய் வந்துடுது அப்படின்னா இவங்க சம்பாதிச்ச காசெல்லாம் எடுத்து போயிட்டு அங்க கொடுத்துட்டு இருக்கிறதும் உடம்பும் போச்சு, பணமும் போச்சு, எல்லாம் போச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அப்பதான் அவனுக்கு வந்து அந்த ஆழ்மனம், அந்த சக்தி ஆழ்மனம் வந்து அவனுக்கு ஓனோ பாடம் சொல்லும், இப்படி பண்ண அப்படி பண்ண, இப்படி பாரு இப்படி ஆகி போச்சு அப்படின்னு உன்னை சொல்லி காட்டும். அப்ப நீ சொல்லலை, நல்லா இருக்கும்போது நீ பண்ணும்போதெல்லாம் அது தடுக்கும்போது அது கேட்கல, இப்ப அதை சொல்லி காட்டு. அப்போ இவ்வளவு பிரச்சனைகளை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து நீங்க மீண்டு வர்ற வேலையை பார்க்கணும். இங்க வந்து இந்த பூமியில மாறாத ஒன்றே ஒண்ணுதான் மாற்றம் தான். அது மாறிட்டே வரும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் மாற்றத்தை நோக்கி தான் இந்த பிரபஞ்சம் போயிட்டே இருக்கு. மனித வாழ்க்கையும் அப்படிதான் போயிட்டே இருக்கு. அப்ப அந்த மாற்றத்துக்கு நீங்க தயாரா ரெடி ஆகும். ஒரு துன்பத்துல விழுந்துட்டீங்க, ஒரு கஷ்டத்துல விழுந்துட்டீங்கன்னா அதுல இருந்து மீண்டு அடுத்தது நம்ம போவோம் அந்த நம்பிக்கை வரணும். அடுத்து நம்ம கடந்து போயிடுவோம் அப்படின்ற வரணும். அதை விட்டுட்டு அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்ற ஒரு இதுல இருக்கக்கூடாது. அப்போ சில நேரங்கள்ல சில நீங்க ஒரு வாழ்ந்த சூழ்நிலையெல்லாம் நீங்க நல்லா வாழ்ந்திருப்பீங்க, ஆடம்பரமா இருந்திருப்பீங்க, 10 பேர் பார்க்கறதுக்கு புகழ்ச்சி பண்ற மாதிரி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இப்ப இல்லாதப்போ அதை அவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு, அந்த தெருவுல போறதுக்கு, அந்த ஊர்ல இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்காக பார்த்து பார்த்து பயப்படுவீங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறிக்கணும்.
இடத்த விட்டு இடம் மாறினா உங்களோட வாழ்க்கை மறுபடியும் ஒரு மாற்றம், புது ஆளுகள் பழக்கம், புது ஆளுடைய புது மக்களுடைய பார்வை, அந்த சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு மாற்றத்தை உண்டாக்கி மறுபடியும் உங்களுக்கு மறுபடியும் புது மனிதனா உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்ப யாரும் வந்து அறிவுரை சொல்றதுக்கு இல்லை. அறிவுரை சொல்லுவாங்க, காசு வாங்கி தான் சொல்லுவான். அப்படிதான் நிலைமை ஆயிடுச்சு. எல்லாமே அந்த காலத்துல சும்மா சொல்லி சொல்லி கெட்ட பேர் தான் மிச்சம். எவன் அறிவுரை சொல்ல இருக்கிறதுலே மோசமானது ஒருத்தனுக்கு புத்திமதி சொல்றதுதான் பிடிக்காது. அவன் மனசுல வச்சுட்டு போடா மனசுல வச்சுட்டு போயிடுவான் கேவலமா. ஆனா இப்போ அந்த புத்தி சொல்றது கூட கவுன்சிலிங்ன்ற பேர்ல அது இதுன்னு சொல்லி காசு வாங்குறான். அதுதான் கரெக்டா இருக்குது. அப்போ ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல குருமார்கள், நல்ல பெரியவர்கள், அவர்கிட்ட நீங்க ஆலோசனை கேட்கணும். அவங்க சொல்லுவாங்க, அவங்க அனுபவத்தை சொல்லுவாங்க. நீ மறுபடியும் எப்படி இதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சில விஷயம் சொல்லுவாங்க. அது அப்படி வரணும், அதுக்குதான் வீட்டுல பெரியவங்க இருக்கணும் எதுன்னு சொல்றாங்க. அதுக்குதான் சொல்றாங்க. அவங்க இந்த காரணம் தான் சொல்லாம சொல்றது. அம்மா அப்பா இருக்கணும், மாமனார் மாமியார் இருக்கணும், கூட்டு குடும்பமா இருக்கணும்னா உங்களுக்கு வர பிரச்சனை ஒருத்தர் ஒருத்தர் பேலன்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு நேர் நேராக சொல்லணும், ஒருத்தர் சொல்லி அதை உதவி பண்ணி உங்களை மறுபடியும் லிஃப்ட் பண்ணி எடுத்துருவாங்க. ஆனால் தான் வாழ்க்கையில அவங்க எல்லாமே நல்லா இருந்திருக்காங்க. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. நேரம் நல்லா இருந்துச்சு, நல்லா சம்பாதிச்சா பெரிய கோட்டீஸ்வரன் ஆயிடுவான். நேரம் கெட்டு போச்சுன்னா மொத்தமா விட்டு நடு ரோட்ல வந்து நிற்பான். அவ்வளவுதான். பிளஸ் மைனஸ் அவ்வளவுதான், மிடில் கிடையாது இதுல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை மனித வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது. ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப கவலையா தான் இருக்கு, மனசு சங்கடமா தான் இருக்கு. என்ன பண்றது? அதனால ரொம்ப உஷாரா நீங்க வாழ்க்கையை வந்து கடத்தணும். இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கும் அறிவுரை கண்டிப்பா தேவைப்படுது. அதுக்கு பொறுமையா உட்கார்ந்து கேட்கற அளவுக்கு அவனுக்கு பொறுமை கிடையாது. அது வீட்டுல இருக்க பெரியவங்க தான் அவங்க பசங்களுக்கு சொல்லி அனுப்பணும். நல்ல விஷயங்களை பார்க்க சொல்லுங்க, நல்ல விஷயம் கேட்க சொல்லுங்க. வாழ்க்கையை எப்படி வாழ்வது, இந்த காலகட்டத்துல எப்படி நம்ம வாழணும், எப்படி நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவுரைகளை தத்துவங்களை நீங்க வந்து கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ வாரத்துக்கு ஒரு நாள் விடுமுறை, அட்லீஸ்ட் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இனி வாரம் ஃபுல்லா நம்ம என்ன பண்ணோம், ஏது பண்ணோம், இந்த வாரம் எப்படி இருக்கு, இந்த வருஷம் எப்படி இருக்கு, இந்த வருஷத்துல எப்படி இருக்குன்னு, அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், நம்ம இந்த வயசுல இருக்கு இப்படி இருக்கிறோமே, அடுத்த இன்னும் 10 வருஷம் கழிச்சு எப்படி இருப்போம், அந்த காலகட்டத்துல எப்படி அந்த உலகம் இருக்கும், அந்த உலகத்துக்கு நம்ம தகுந்த மாதிரி நம்மளால வாழ முடியுமா, அதுக்கு எப்படி நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கணும், இந்த உடல் கெடாம இருக்கிறதுக்கு எப்படி ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா எப்படி ஆரோக்கியமான உணவு நம்ம சாப்பிடணும், எப்படி அதை வாங்கணும், எப்படி அதை யூஸ் பண்ணணும், பயன்படுத்தணும், எந்த நேரத்துல சாப்பிடணும் அப்படின்னு நீங்க அதெல்லாம் யோசிக்கணும். உடல் நோய் இல்லாம ஒரு மனுஷன் வாழணும், அதுவே பெரிய செல்வம். அப்போ நம்ம வாழ்க்கை வந்து ஒரு சுய மனித ஒழுக்கம் எப்போ உருவாகுதோ அப்போ வீட்டுல இருக்கிறவங்களும் அந்த ஒழுக்கத்துக்கு அது வந்துருவாங்க. அப்போ நம்ம கரெக்டா இருக்கும், எல்லா விஷயமும் கரெக்டா இருக்கும். நியாயமான ஒரு எண்ணம், நியாயமான ஒரு பிரதிபலிப்பு, நியாயமான ஒரு தொழில், நியாயமான ஒரு சம்பளம், நியாயமான ஒரு செலவு, நியாயமான ஒரு உணவு சாப்பிடுறது. அதே மாதிரி உடல் நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கணும், எந்த நேரத்துல நம்ம தூங்கணும், இந்த உடலுக்கு என்ன தேவைப்படுது, அது என்ன கேட்குது, என்ன குறைபாடு இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் யோசிக்காம, உன்னுடைய தேவையிலே உனக்கு தெரியாம நீ பண்ற பணன்ற ஒரே கான்செப்ட்ல ஓடுனதுனால தான் பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து உங்களை சூழ்ந்து உங்களை மறுபடியும் அதை வந்து கெடுத்து. ரெண்டாவது நம்மளை சுத்தி நடக்கிற விஷயம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து இதுல கெடுத்து வாழ்றவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. நம்மளை சுத்தி யாரும் அவ்வளவு வந்து நல்லவங்க இருக்காங்க. ஆள் உருவம் பார்த்து ரொம்ப நல்லவங்களா இருக்க மாதிரி தெரியும். நமக்கு உண்மையானவங்க யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சிக்கணும். உங்கள் கஷ்ட காலத்துல ஆறுதல் யார் கரெக்டா கொடுப்பான்னு நீங்க ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். நமக்கு யாரு நெருக்கடி காலத்துல நமக்கு உதவி பண்ணுவான்னு நீங்க முடிவு பண்ணி வச்சுக்கணும். நமக்கு ஒரு நிரந்தர வருமானம் வர்றதுக்கு நம்ம என்ன நம்ம தேடி வச்சுக்கணும். இப்படி பல சிந்தனைகள், பல கேள்விகள் உங்க மனசுல நீங்க எழுப்பி கேள்வி கேட்கணும். அப்போ வந்து ஒரு மனிதன் பணம் சம்பாதிச்சு ஏதோ ஓரளவுக்கு நல்லா இருக்கிறான்னு சொன்னா, அதுக்கப்புறம் அவன் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்றது, அனுபவிக்கிறதுன்ற பேர்ல போய் தவறான வழிகள், தவறான பாதையில போயிட்டு முடங்கிடுறான். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம கலாச்சாரம், நம்ம யாரு, நம்ம எங்க வளர்ந்தோம், எங்க பிறந்தோம், நம்ம கலாச்சாரம் என்ன, நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தோம், அந்த கலாச்சாரத்தை இன்னைய காலகட்டத்தில் எது ஒத்து வருதோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும். ஒழுக்கத்தோட நம்ம இருக்கணும். உடல் கெட்டு போறதுக்கும் மனம் கெட்டு போறதுக்கு நீயே ஒரு காரணமா நீ அமையக்கூடாது. பல வார்த்தைகள், பல பேர் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்கும் அப்படின்னு நினைக்கிறது மகா தப்பு. அது அவருடைய வாழ்க்கையை அவருடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சிருக்காரோ அப்படி வாழ்வாங்க. அதே மாதிரி நம்ம வாழ்வோமா வாழ்வோம் அப்படின்னு நம்ம வந்து கணக்கு போட முடியாது. அப்ப இந்த சிந்தனைகள் உங்களுக்கு தேவைப்படுது கண்டிப்பா. நீ எப்படியெல்லாம் வாழலாம், அவ்வளவுதான், என்றோ ஒரு நாள் மரணம் அடைய போறோம், நம்ம எதை சாப்பிட்டா என்ன இருக்கு, எதை இருந்தா அப்படின்னு நினைச்சுன்னா நீ மனிதன் என்ற ஒரு நிலையிலிருந்து கொஞ்சம் அப்புறப்பட்ட ஆளாதான் மனிதனா தான் நீ வாழ முடியும். இந்த பூமியில வந்து நீ பண்றது ஒண்ணுமே கிடையாது. யார் பண்றதும் யாரும் கிடையாது, யாரும் எதுவும் பண்றதே கிடையாது. எல்லாம் வந்து தான் தான் பண்றான் பண்றேன், நான் தான் நான் தான் சொல்லிட்டு இருக்காங்க, யாரும் பண்றது கிடையாது. இதுதான் என்னோட பொருள், நான் சம்பாதிச்ச காரு, நான் சம்பாதிச்ச வீடு, நான் சம்பாதிச்ச நிலம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நான் நான் சொல்லி சம்பாதிக்கிறது நீ வந்து கடைசி காலத்துல இந்த ஆத்மா போகும்போது இந்த பொருள் எல்லாம் உன்னால எடுத்துட்டு போக முடியுமா? நீ இருக்கிற வரைக்கும் அனுபவிக்க முடியும், அனுபவிச்சு முடிஞ்சு நீ விட்டு போக வேண்டியது அடுத்தவங்களுக்கு, அவ்வளவுதான். நீ விட வேண்டியது அது ஆட்டோமேட்டிக்கா போயிடும், உன்னை அவங்க கூட எதுவும் வராது. பிறக்கத்துக்கு முன்னாடி நம்ம எங்க இருந்தோம், அப்ப மரணத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி எங்க இருப்போம் அப்படின்னு நீங்க யோசிக்கணும். கேள்வி நீங்க கேட்கணும், யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க கேள்வி கேட்டு உங்க மனசு என்ன சொல்லுதுன்னு பாருங்க, இந்த ஆத்மா என்ன சொல்லுது பாருங்க. அந்த ஆத்மாவோட உங்க பேசணும்னா நல்ல உடல் இருக்கணும், மன சுத்தி இருக்கணும், உடல் சுத்தி இருக்கணும், நல்ல பேச்சு, நல்ல பார்வை, நல்ல விஷயங்களை கேட்கறது எவன் ஒருத்தன் இருக்கானோ அவனுக்கு அந்த ஆத்மா வந்து வழிகாட்டும், நல்ல வழியை காட்டும், நல்ல புரிதல் கொடுக்கும், உன் கடந்த கால வாழ்க்கையை நினைவூட்டும், வருங்காலத்தை பற்றியும் உனக்கு தகவல் சொல்லும், இதெல்லாம் பண்ணும்.
இதுதான் மனித வாழ்க்கை. இப்படி சிந்தனையோட வாழ்றதுதான் மனித வாழ்க்கை. இது இந்த பூமியில இருந்து இயற்கையை தவிர மிச்சம் எல்லாமே மனிதனால் இயற்கையிலிருந்து உருமாற்றம் பரிமாற்றம் செய்யப்பட்ட பொருட்கள் தான். இதன் மீது ஆசைப்பட்டு நம்ம வந்து ஓடிட்டு இருக்கோம். இயற்கையை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பொருள் உருவானா அது ஆயுட்காலம் முடிஞ்சு அது மறு பொருளை உருவாகி எடுத்து போயிடும். அப்படிதான். ஆனா மனிதன் அவனுக்கு ஆயுட்காலம் முடிஞ்சு அவன் இறந்துட்டான்னா அவ்வளவுதான், முடிஞ்சு, ஒண்ணுமே கிடையாது. கொஸ்டின் மார்க் தான். இன்னார் இருந்தாரு, இன்னார் போனாரு, இவர் என்ன வந்தாரு, இத்தனை வருஷம் வாழ்ந்தாரு, என்ன பண்ணாரு, ஏதோ இந்த பூமிக்கு 4 பேர் நல்லது 4-10 பேர் செஞ்சிருந்தா அதை பத்தி பேசுவாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல அதை பேசுவாங்க, செய்வாங்க. இல்லைன்னா இல்லை. அப்படி வாழ்ந்து போற ஆன்மாக்கள் மறுபடியும் மீண்டும் இந்த பூமியில தான் பிறகுதுன்னு சொல்றாங்க, சாஸ்திரங்கள்ல சொல்றாங்க. தான் யார் என்று அறியாத ஒரு ஆத்மா இந்த பூமியில் வாழ்ந்து கடந்து செல்லுகின்ற ஆத்மாக்கள் மீண்டும் இந்த பூமியிலே அதே ஆசா பாசங்களோடு சுயனையோடு மறுபடியும் மறுபிறவி எடுக்க வேண்டும் என்று வருகிறார்கள். அது எவ்வளவு காலகட்டத்தில் வந்து எடுப்பாங்க சொல்ல முடியாது, இருக்கிறாங்க. இந்த பூமியோட வாழ்க்கையில எல்லாம் புரிதல் ஏற்பட்டு இதுதான் மனித வாழ்க்கை, இதில் ஒன்றும் இல்லை, மனிதன் பஞ்சபூதங்களானவன், அண்டத்துல இருக்கதான் பிண்டத்துல இருக்கிறது அப்படி என்று உணர்ந்துட்டால் இந்த துன்பங்கள் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து பரம்பொருள் இல்லைன்னா இறைவன் இல்லைன்னா இயற்கை தான், நமக்கு இயற்கையோட இயற்கையா நம்ம கலந்து விட வேண்டும் என்ற எண்ணம் எப்போ வந்து அவன் இது போன்ற ஒரு சுய ஒழுக்கத்தோட ஒரு மனிதன் எந்த துன்பம் யாருக்கும் கொடுக்காமல், யார் நினைவிலும் இவன் கெட்டவன் என்ற அந்த எண்ணம் அமையாமல் எவன் தற்காத்து வாழ்ந்து கொள்கிறானோ அவனுக்கு மறுபிறவி எடுப்பது அரிது அப்படின்னு தான் சொல்றான். இவ்வளவு விஷயம் இருக்கு. ஆனா இன்று மனித வாழ்க்கையில பணம் வந்து பெரிய பிரதானம் ஆகிவிட்டது. இறைவனுக்கு நீ வழிபட வேண்டும் என்றாலும் பணம் வேண்டும், இறைவனை போய் உள்ளே பார்க்க வேண்டும் என்றாலும் பணம் வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலை. இந்த இறைவன் இறை வழிபாடு பல எல்லாமே எங்கே வந்து நிற்கிறா, ஃபர்ஸ்ட் சுய மனித ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் வந்தாதான் உனக்கு எல்லா விஷயங்களும் படிப்படியா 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 வரும். இந்த உடல் பெரிய ஒரு அபூர்வமான ஒரு உடல் உருவாகுது. ஏதோ ஒண்ணு வேற செய்யறதுதான் இது உருவாகுது. ஆனா அது வந்து ஒரு சுயநலத்துக்காக நம்ம பயன்படுத்தி பொதுநலமா வாழாமல் வெறுமெனவே அழிந்து விடுகிறது, முடிஞ்சிருது, ஒண்ணுமே இல்லை. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் நம்முடைய மகான்கள் குருக்கள்லாம் பல விஷயங்கள் மனித குலத்துக்கு எல்லாமே மனிதனுக்கு சேவை செய்தான் வந்திருக்காங்க.
மனிதனுக்காக தான் இந்த பூமி உலகம், இந்த ஜீவராசிங்களுக்கு, இந்த உயிர் நடமாடும் உயிர்களுக்கு, இயற்கைக்கு தான் வந்திருக்கு. அது அது தன் வாழ்க்கையை தன் கரெக்டாக தான் நடத்திட்டு போகுது. மனிதனோட்டி தான் கொஞ்சம் வித்தியாசமா அவனோட சிந்தனைக்கு ஏற்றா போல வாழ்க்கையை வாழ்ந்து பல துன்பங்களுக்கு ஆளாகி அந்த ஆத்மா வந்து சந்தோஷம் இல்லாம அரை குறையாக நிறைகுறையாக நிறைவு இல்லாமல் பல ஆசைகளோட உடல் ஒத்துழைக்காமல் அந்த ஆத்மா பிரிந்து விடுகிறது. அதுதான் மரணம். அப்போ அந்த மரணத்துக்கு அப்புறம் அந்த ஆத்மா நினைக்கிறது, நம்ம இப்படியெல்லாம் ஆசைப்பட்டு இப்படியோ வந்தோமே, நம்ம உடல் ஒத்துழைக்காம நம்ம செஞ்ச தவறுனால புரிதல்னால நம்ம பாதியில வந்துட்டோம், மீண்டும் அந்த பிறவி நம்ம எடுத்து மறுபடியும் நம்ம அனுபவிக்கணும்னு நினைச்சு அது அந்த ஆத்மா நினைக்கும் சொல்றாங்க ஆத்மா லோகத்துல. அப்படிதான் இந்த வாழ்க்கை ஓடி. அதனால இந்த பூமியில வாழ்றது நீ வந்து அறிவை வச்சு நீ சிந்திக்காம நீ வாழ்ந்தீங்கன்னா பல பிரச்சனைல போய் மாட்டிக்கிற. அறிவை வச்சு சிந்தி உன்னை எப்படி வழி நடத்தணுமோ அப்படி நீ கரெக்டா நீ பக்குவமாகி பக்குவத்துல நீ வாழ்க்கையை நீ நடத்துனீங்கன்னா நீ வந்து ஈஸியாக உன்னுடைய இலக்கை நீ அடைந்து விடலாம். எல்லா விஷயங்களும் பண்ணணும். நீ எது எது தேவைன்னு நீ ஆசைப்பட்டு நீ அதை ஏத்துக்கிறியோ அதுக்கு தேவையான வேலைகள் எல்லாம் நீ உன் கடமைகளை நீ செய்யணும். கண்டிப்பா செஞ்சுட்டு தான் நீ போகணும். ஒரு மனிதன் இறப்பு எப்படி இருக்க வேண்டும்னா, அவன் இறந்து விட்டா மற்றவனுடைய மனதிலேயோ எண்ணத்திலேயோ அதோட சிந்தனை இருக்கக்கூடாது. அப்பதான் அவன் பூமியை விட்டு அவன் வெளியே வந்து போறான். அவனுடைய தேவைக்கு அந்த பூமிக்கு தேவையில்லை. அப்பதான் அது அடுத்த லோகத்துக்கு போறதுக்கான அது தகுதி ஆகிடும். இல்ல ஏதோ ஒரு குறைகள் இருக்கு, எங்கேயோ ஒரு கடன் வாங்கி கொடுக்கல, இல்லைன்னா இடம் நம்ம இடம் இருக்குன்னா அது மேல உயிரா வச்சிருப்பாங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க மேல உயிரா வச்சிருப்பாங்கன்னா அவங்க நம்மளை நினைப்பாங்க. நினைக்கும் போது அந்த ஆத்மா அது போவாது. அது வந்து நிறை குறையா அது செல்லாது. மீண்டும் மீண்டும் இந்த பூமியில பிறவி எடுக்கிறதுக்காக துடிச்சுட்டே தான் இருக்கும். அதுதான் இப்படி இது எல்லாத்துக்கும் காரணம் மனிதர்கள் எல்லாம் பேசக்கூடிய திறனை கொண்டிருக்கும். அந்த பேச்சினால பல பிரச்சனைகள் 100க்கு வந்து 75% வந்து பேச்சினாலதான் அவனுக்கு வருது. அந்த பேச்சு பேசும்போது தான் அந்த எண்ணம் நினைக்குது, பேச்சு வெளியே வருது. இதனால பல வினைகள் நடக்கிறது, பல செயல்கள் நடக்கிறது. அதுதான் கர்மா, அதுதான் அவன் வாழ்க்கையை வந்து நடத்துது, எல்லாம் பண்ணுது. அதுக்காக தான் அந்த பேச்சு வந்து ரொம்ப இருக்கும். மனிதனுக்கு மனிதனே எதிராகிறான், தனக்கு தானே எதிராகிறான். அவனை அறியாமலே அவன் வந்து அப்படி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். அதை உணர்ந்தால், அது வந்து அறிவு கொண்டு சிந்திச்சு உணர்ந்தாலும் சரி, ஆன்மீகத்தை கொண்டு நீ சிந்தித்தாலும் சரி, நீ உன்னை அடுத்த பிறவிக்கு வேண்டாம் அப்படின்ற நிலைக்கு நீ போகணும்னா இப்படிதான் நீங்க வந்து ஏதோ ஒரு வழி அறிவு கொண்டோ இல்லை ஆன்மீகத்தை கொண்டோ அந்த பாதையை செல்ல வேண்டும். அப்போதுதான் நீங்க இருக்கு.
ஒன்றும் கிடையாது. உன்னுடைய மனசு சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். மனசு சங்கடப்படக்கூடாது, பொய்யான மகிழ்ச்சி அடையக்கூடாது. அதுக்குன்னு மனசு எனக்கு ஆசைப்படுது, ஊராம யாருன்னா 10 லட்சம் நான் ஏமாத்திட்டேன்னா எனக்கு சந்தோஷமா இருக்குன்னா அது பொய்யான மகிழ்ச்சி. அடுத்த பெரிய எடுத்து அதே 10 லட்ச ரூபா உன்னதான் அவன் வந்து அடுத்த பெரிய எடுத்து அவன் வந்து உன்னை ஏமாத்து. ஆனால் தான் இங்க யாரும் எதுவும் எடுத்து முடியும், இருக்கிறது இருக்குதான். இன்னைக்கு இந்த பூமியில உலகம் தோண்டும் போது எவ்வளவு இங்க தண்ணீர், உப்பு தண்ணீர் எவ்வளவு இருந்தது, நல்ல தண்ணீர் எவ்வளவு இருந்தது, எவ்வளவு மண் இருந்தது, அவ்வளவுதான் இருக்குது. ஒரு இன்ச்சு கூடவும் இல்லை, ஒரு இன்ச்சு இறங்கவும் இல்லை. ஏன்னா ஒரு மாற்றம் ஆயிருக்கும், ஒரு மாற்றம் ஆயிருக்கும், இடம் விட்டு இடம் மாறி இருக்கும். ஆனா அளவெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு விஞ்ஞானி கூட சொல்றான். நம்ம தான் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, நீ இருக்கிற இடத்துல தண்ணி இல்லை, அது இருக்க வேண்டிய இடத்துல அது இருக்குது. அப்படிதான் இந்த வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த மனித வாழ்க்கை, மனித உயிர் வாழ்றான், வாழணும், வாழறதுக்கான தகுதியை வளர்த்து தகுதிக்காக தான் இந்த பூமியில இவ்வளோ வேலைகளும் நடக்குது. மனிதனுக்காக தான் நடக்குது எல்லாம். அப்ப நம்ம எவ்வளவு பேசுற பேச்சு, பார்க்கிற பார்வை, கேட்கிற கேள்வி, போற இடம், இருக்கிற இடம் எல்லாத்தையும் நீங்க வந்து அதை ஃபாலோ பண்ணணும். இது ஒரு செயற்கையான ஒரு வாழ்க்கை முறையை உருவாக்கிறாங்க, உருவாயிடுச்சு. செயற்கையான ஒரு இது உருவாயிடுச்சு. இனி அதுல பயணிச்சுதான் ஆகணும். அதுவும் இறைவனுடைய கட்டளை. முன்னெல்லாம் வந்து ஒரு ஒரு நான் 50 வருஷம் 60 வருஷம் முன்னாடி என்ன நினைப்பாங்க, ஒரு குழந்தை பிறந்தா ரைட்டு, அவன் வந்து ஒரு வேலை விவசாயம் பண்ணுவான், இடம் இருக்கு, விவசாயம் பண்ணி சம்பாதிச்சு அவன் பொழைச்சிப்பான் அப்படின்னு நினைச்சாங்க. இப்ப அப்படி கிடையாது. பிறக்கணும், நல்ல கான்வென்ட் ஸ்கூல்ல சேர்க்கணும், நல்லா பெரிய படிப்பு படிக்கணும், பெரிய இன்ஜினியர் வேலை செய்யணும், பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், நல்லா சம்பாதிக்கணும், அவன் சந்தோஷமா இருக்கணும், இப்படிதான் போகணும். பிறக்கும் போதே அவனுக்கு அப்படிதான் நினைச்சிடும். அப்படி வாழ்க்கையை இதே மாத்திட்டாங்க. அப்ப அதை படிதான் நீங்க போய் ஆகணும். வேற வழி கிடையாது, மாறிடுச்சு. மெயினா வந்து உங்க மனசு, எண்ணம், அறிவு இதெல்லாம் வந்து கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கணும். செக் பண்ணிக்கணும், பரிசோதனை பண்ணிங்க. நீங்க கரெக்டா இருக்கீங்களா, எதுக்காக நம்ம வாழ்றோம் அப்படின்னு நீங்க சிந்திக்கணும். நீங்க இளைஞர்கள் இன்னைக்கு ஏதோ சும்மா அந்த பட்டி மாட்டம் சிரிக்கிறதுக்கு என்ன அந்த சூழலை சில டைம் என்ஜாய்மெண்ட் பண்ணணும், ஜாலியா சிரிக்கணும். துன்பத்தை ஏத்துக்கிறதுக்கு தயாரா யாரும் கிடையாது, அது கிடையாது. இன்பமும் துன்பமும் சேர்ந்ததான் வாழ்க்கை. இன்பம் வந்தாலும் ரொம்ப அது பெருசா எடுத்துக்கூடாது, துன்பம் வந்தாலும் அது பெருசா எடுத்துக்கூடாது. அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கை, அப்படியேப்பட்ட ஒரு மனநிலை கொண்ட மனிதன் தான் இந்த பூமியில வந்து நடுநிலையா வாழ்ந்து சாதாரண மனிதனாக அவன் மறைகிறான்.
மறைக்கணும். ரெண்டுமே சரிசமமா எடுத்து இன்பத்திலேயே நீ எப்ப இருக்கணும், இன்பமே நம்ம நினைக்கிறதே அடைஞ்சிடணும் அப்படின்னு நீ நினைச்சேன்னா இந்த மனித வாழ்க்கையில கண்டிப்பா துன்பத்தை என்னைக்கும் ஒரு நாளைக்கு வரும். அந்த துன்பம் தாங்க முடியாம ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது வரும். அந்த துன்பமும் நீ வராம இருக்கணும், நீ உன் வாழ்க்கையை வகுத்துணும். அதுக்கான இதெல்லாம் நீ பயன் பண்ணணும். அதுக்குதான் அறிவு கொடுத்துருக்க. எதுக்குமே எதுவுமே ஓடாத, ஓடக்கூடாது. அப்படிதான் நிறைய பேர் இருக்காங்க. இந்த கலியுகம் ஆயிட்டு எது உண்மைன்னு நீ நினைச்சு போய் அது பொய்யா இருக்கு, எது பொய்யை நினைச்சு போய் அது உண்மையா இருக்கு. இப்படி பல மாற்றங்கள், பல உளவியல் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள்லாம் நம்மளை சுத்தி நடந்துகிட்டே இருக்குது. இதுல இருந்து தப்பிச்செல்லாம் நீ ஒரு பேர் எடுக்கணும், ஒரு மனிதனா இருக்கணும், ஒரு நல்ல வாழ்க்கை போனா ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்பெல்லாம் யாரும் மனிதனா வாழ்ந்து மெஷின் மாதிரி வாழ்ந்துருக்கிறான். அந்த பணம் அவ்வளவுதான். பணம் போட்டா பணம் இருந்ததுதான் அப்படின்னு. பணம் தேவைதான், தேவையில்லாம இந்த பண பொருள் இல்லாக்கி உலகம் இல்லை, அருள் இல்லாக்கா உலகம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அதுல வந்து நிறைய விஷயம் இருக்கு. இது ஆன்மீகத்துல போனா இது அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை என்னன்னு நாங்க நம்ம சொல்லுவோம். ஆன்மீகவாதிகிட்ட போனா சொல்லுவாங்க, இது அப்பாற்பட்ட வாழ்க்கை என்ன வாழ்க்கைன்னு சொல்லி தெரியும். ஆனா அதுல நீங்க வரணும், இதுல இருந்து விடுபட்டு அதை வரணும். அப்படி இருந்தாதான் நீங்க வாழ்க்கை இந்த பூமியில நீங்க நல்லபடியா சுபிட்சமா வாழ்ந்துட்டு உங்க காலத்தை நீ கடத்திட்டு நீ போகலாம். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அதனாலே உன் சொல், உன் வார்த்தை, உன் மனது, உன் சிந்தனை, உன் செயல் உன்னை வடிவமைக்கும். அது நல்லதா கெட்டதா, நீ சுகத்துல வாழ்கிறாயா நரகத்துல வாழ்கிறாயா என்று உன்னுடைய செயல்தான் தீர்மானம் செய்யும். உன்னுடைய பழக்க வழக்கங்கள் தான் உன்னை தீர்மானம் செய்கிறது. நீ இருக்கிற சூழ்நிலை தான் உன்னை நிர்ணயிக்கிறது. அப்போது நீ எந்த வழியில நீ பயணிக்கும் சொன்னா அந்த வார்த்தைகள் தெளிவா பேசணும், தெளிவான மொழியா இருக்கணும், நல்ல வார்த்தைகளா இருக்கணும். அதை சுயநலமா இருக்கக்கூடாது, பொதுநலமா இருக்கணும். பிற்காலத்துல பயன்படக்கூடிய நமக்கும் பயன்படும், மற்றவங்க பயன்படணும். இப்படி ஒரு வாழ்க்கையை எவன் சிந்திச்சு செயல்பட்டு வழிபட்டு அதை வந்து கடைபிடிக்கிறானோ அவன் உண்மையான ஒரு மனிதனாக இந்த வாழ்க்கையை ஜெயித்து தன்னுடைய ஆத்ம நிலையை உயர்த்தி கொண்டு அந்த ஆன்ம நிலைக்கு அவன் போயிடுவான். அது சொல்றதுக்கு ஆள் கிடையாது, சொன்னா கேட்கறதுக்கு ஆள். இதுக்கு நேரம் உட்கார்ந்து ஒதுக்கி பார்க்கறதுக்கு இல்லை. அவ்வளவுதான் உதாசீனம் பண்றாங்க. நல்ல விஷயங்கள்லாம் இன்னைக்கு உதாசீனம் பண்றாங்க. தேவையில்லாத விஷயம் கெட்டு போறதுக்கு என்ன விஷயம் அதெல்லாம் பண்றாங்க. அதை பிரம்மாண்டப்படுத்தி காட்டுறாங்க. நம்மளை யாரோ ஒருத்தர் நம்மளை வந்து இந்த பூமியில அடிமைப்படுத்தி நம்மளை அழிச்சுட்டே இருக்கிறாங்க. அதுதான் நம்ம நடந்துட்டு இருக்கிற வாழ்க்கை. அதனால சிந்திச்சு நீங்க செயல்படுங்க. உங்க அறிவு கொண்டு நல்லது கெட்டது ஆராய்ந்து உங்க வாழ்க்கை அமைச்சிட்டு நல்லபடியா வாழ்ந்து உங்க சந்தோஷம் உங்க ஆசைகளை நிறைவேற்றி நல்ல மனிதனாகவும் ஆரோக்கியமான உடலாகவும் நீங்களும் உங்க மனைவி பிள்ளைகள் சொந்த பந்தம் எல்லாரும் இந்த இயற்கைக்கு எந்த பாதகம் வராமல், எந்த துன்பம் வராமல், எந்த அழிவு வராமல் அதை தற்காத்து பாதுகாத்து அடுத்த அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து நீங்க நல்லபடியாக செஞ்சுட்டு எப்போ போறீங்களோ அப்போ நல்ல ஒரு ஆத்ம நிலையை அடையலாம் அப்படின்ட்டு சொல்லி கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.